Good evening to all. So மீண்டும் நம்முடைய டெஸ்ட்டுக்கு போயிடலாம், சரியா? ரைட். ஸோ இன்றைக்கான திருக்குறள், ஒழுக்கம் விழுப்பம் தரலான் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பம். ஒழுக்கம் வந்து எல்லாருக்கும் சிறப்பை தருவதால் அந்த ஒழுக்கத்தை உயிரை விட மேலானதாக பேணி காக்க வேண்டும். ஸோ அதனால் ஒழுக்கம்தான் எல்லாத்த விட சிறந்தது அப்படின்னு வள்ளுவர் கூறுகிறார். ஸோ அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கு ஒரு லைக் பண்ணி ஒரு ஷேர் அடிங்க. நானும் அப்படியே ஒரு ஷேர் அடிச்சுட்டு வந்துடுறேன். போயிடலாமா? Yes, welcome welcome welcome. முதல் கேள்வி, தமிழில் மொழிபெயர்க்கவும். ஹேபியஸ் கார்பஸ்னா என்ன? தகவல் அறியும் உரிமை, அடிப்படை உரிமையியல் மனு, நிறுவன சட்டம், ஆட்கொணர்வு மனு. ஸோ ஹேபியஸ் கார்பஸ்னா என்ன? வணக்கம் வணக்கம் வணக்கம், welcome. S, general Tamil வேகம் வேகம் எடுக்கட்டும். ஆட்கொணர்வு மனு, ஆட்கொணர்வு மனு, சரியா? டெலிமெட்ரி, டெலிமெட்ரினா ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல் சொல்லு. டெலிமெட்ரி, தொலைவரைவியல், தொலைக்காட்சி பதிவியல், தொலைநோக்கு கருவி, தொலை அளவியல். டெலிமெட்ரினா என்ன? Yes, welcome welcome welcome. Yes, தொலை அளவியல், தொலை அளவியல், சரியா? ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல் டெம்பஸ்ட் அப்படின்னா நிலக்காற்று, கடற்காற்று, பெருங்காற்று, சுழல் காற்று. டெம்பஸ்ட். எஸ், பெருங்காற்று, பெருங்காற்று, ஓகேவா? தமது வீட்டில் வட்டத்தொட்டி என்னும் பெயரில் இலக்கிய கூட்டங்கள் நடத்தியவர் யார்? தன்னுடைய வீட்டில் வந்து விடுமுறை நாட்களில் வட்டத்தொட்டி அப்படிங்கிற பெயர்ல இலக்கிய கூட்டங்கள் நடத்தினார். அவர் யார்? தாராபாரதி, தமிழ்மொழி, டி கே சிதம்பரநாதர், நாமக்கல் கவிஞர்.
S, T K C T K Chidambaranathan. சரியா? வணக்கம் வணக்கம் வாங்க. தேம்பாவணி எந்த நூற்றாண்டில் படைக்கப்பட்டது? பத்தொன்பது, பதினேழு, பதினெட்டு, பதினஞ்சு. ஸோ எந்த நூற்றாண்டில் படைக்கப்பட்ட படைப்பு இலக்கியம் தேம்பாவணி? எஸ், பதினேழாம் நூற்றாண்டில், பதினேழாம் நூற்றாண்டு. சரியா? தமிழ் அன்னைக்கு தொண்டாற்றிய ஜியு போப் பிறந்த ஆண்டு எது? தமிழ் அன்னைக்கு தொண்டாற்றிய ஜியு போப் பிறந்த ஆண்டு ஆயிரத்தி எழுநூத்தி இருபது, ஆயிரத்தி எட்நூத்தி இருபத்தஞ்சு, எட்நூத்தி இருபது, எட்நூத்தி முப்பது. எந்த ஆண்டு பிறந்தார் ஜி போப்? தமிழ் அன்னைக்கு தொண்டாற்றிய ஜியு போப். எஸ், ஆயிரத்தி எட்நூத்தி இருபதாம் ஆண்டு. சரியா? மூன்று என்ற எண்ணு பெயர் திராவிட மொழிகளில் ஒன்றான தெலுங்கில் எவ்வாறு வழங்கப்படுகிறது? மூன்று அப்படிங்கிறத தெலுங்கு மொழியில் எப்படி சொல்லுவாங்க? மூறு, மூகி, மூணு, மூடு. தெலுங்கு தெரிஞ்சவங்க ஈஸியாக போட்டுருவீங்க ஆன்சர். எஸ், மூடு, மூடு. சரியா? சரியாக சீர்பிரிக்கப்பட்ட குறள் குறி எதிர்ப்பை நீரது உடைத்து அப்படிங்கிறது இருக்குது. இதை எப்படி கரெக்டா சீர்பிரிச்சு வச்சிருக்காங்க? இந்த நாள்ல எது சரியான சீர்பிரிக்கப்பட்ட வாக்கியம்? சரியாக சீர்பிரிக்கப்பட்ட வாக்கியம் வந்து குறியெதிர்ப்பை நீரது உடைத்து, குறியெதிர்ப்பை நீரது உடைத்து. விருந்து புறத்தாந்துண்டல் சாவா டேஸ் வேண்டற் பாட்டண்டு. குறுந்தனினும் பருந்தனினும் விருந்தனினும் மருந்தனினும். விருந்து புறத்தா தானுண்டல். இதுல என்ன வார்த்தை வரும்? எஸ், மருந்தனினும், மருந்தனினும். சரியா? கீழ்கண்ட திருக்குறளின் அணி இலக்கணத்தை கண்டறிக. அகழ்வாரை தாங்கும் நிலம் போல தம்மை இகழ்வார் பொறுத்தல் தலை. அகழ்வாரை தாங்கும் நிலம் போல தம்மை இகழ்வார் பொறுத்தல் தலை. ஏகதேச உருவக அணியா? இதுல என்ன அணி இருக்குது? ஓமை அணியா, உருவகமா, எடுத்துக்காட்டு ஓமை அணியா?
<laughs> எஸ் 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 ஓமையணி, ஓமையணி. எழுத்து பிழையை திருத்தி எழுதுக. பூவை விட்டு இறங்காதே, இறக்கை முறிந்த வண்ணத்து பூச்சியே. இதை வந்து கரெக்டா எழுத்து பிழையை நீக்கி எழுதுங்க பார்க்கலாம். எஸ், பூவை விட்டு இறங்காதே, இறக்கை முறிந்த வண்ணத்து பூச்சியே. சரியா? நிகழ்கால தெரிநிலை பெயரெச்ச தொடர் எது? படிக்கின்ற பள்ளி, படித்து முடித்தான், எழுதிய கடிதம், சிறிய கடிதம். இதுல எது வந்து நிகழ்கால தெரிநிலை பெயரெச்ச தொடர்? நிகழ்கால தெரிநிலை பெயரெச்ச தொடர். எஸ், படிக்கின்ற பள்ளி. படிக்கின்ற பள்ளி என்பதுதான் சரியான. வேர் சொல்லின் வினையாளனின் பெயர். அறி, அறிந்த, அறிந்து, அறியும், அறிவார். இந்த வேர் சொல்லின் வினையாளனின் பெயர் அறிவார். சரியா? வேர் சொல்லின் வினையாளனின் பெயர் தான் அகல் என்ற வேர் சொல்லிற்கான வினையாளனின் பெயர். அகல் என்ற வேர் சொல்லிற்கான வினையாளனியும் பெயர் அகழ்தல், அகலி, அகழ்வார், அகழ்வேன். ஸோ லேட்டாக வந்த நண்பர்கள்லாம் ஒரு லைக் பண்ணி ஒரு ஷேர் அடிங்க பார்க்கலாம் உங்களுடைய நண்பர்களுக்கு. அகழ்வார், அகழ்வார். வேர் சொல்லின் வினை முற்று வா, வந்த, வந்தனன், வந்து, வருதல். வா அப்படிங்கிறக்கான வினை முற்று. எஸ், welcome welcome, வாங்க வாங்க வாங்க. வந்தனன். சரியா? ஒலிக்கும் முயற்சி, பிறக்கும் இடம் ஆகியவற்றில் ஒற்றுமையுள்ள எழுத்துக்களை எவ்வாறு அழைக்க வேண்டும்? ஒலிக்கும் முயற்சி, பிறக்கும் இடம் ஆகியவற்றில் ஒற்றுமையுள்ள எழுத்துக்களை எவ்வாறு அழைக்க வேண்டும்? வல்லின எழுத்துக்களா, மெல்லினமா, உயிரெழுத்தா, இணை எழுத்தா? எஸ், இணை எழுத்துக்கள், இணை எழுத்துக்கள். சரியா? சங்கு, பந்தயம், சிறுவன், கடல். இந்த இணை எழுத்துக்கள் அமைந்துள்ள சொற்கள் எது அப்படின்னு கண்டுபிடிங்க. இந்த இணை எழுத்துக்கள் அமைந்துள்ள சொற்கள் சங்கு, பந்தயம், சிறுவன், கடல்.
எஸ், சங்கு பந்தயம். சரியா? சங்கு பந்தயம். பிழையான சொல் கண்டறிக. கண்டான், வென்றான், நண்டு, வண்டு. இதுல எது பிழையான சொல்? இந்த நாள்ல எது பிழை? பிழையோடு உள்ள சொல். Welcome welcome welcome, வாங்க. வென்றான் அந்த ரா வரணும். சரியா? பெரிய ரா வரணும். இனிமை பிளஸ் உயிர் என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் என்ன? இனிமை பிளஸ் உயிர். இனிமை பிளஸ் உயிர். எஸ், இன்னுயிர். இன்னுயிர் காப்போம் திட்டம் இருக்குல்ல. படிப்பறிவு என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது படிப்பறிவு. படிப்பறிவு அப்படிங்கிறத பிரிச்சா என்ன கிடைக்கும்? எஸ், படிப்பு பிளஸ் அறிவு. படிப்பு பிளஸ் அறிவு. பல பொருள் தரும் ஒரு சொல் என்ன கண்டறிக. பல பொருள் தரக்கூடிய ஒரு சொல். விளம்பு, மொழி, இயம்பு, கூறு, உரை. பல பொருள் தரும் ஒரு சொல். எஸ், பேசு. பேசுதான். விளம்பு, மொழி, இயம்பு, கூறு எல்லாமே தான் பேசு என்பதை குறிக்கும். சரியா? திருக்குறள் போன்ற அற இலக்கியங்கள் கூறும் கருத்துக்களை நம் வாழ்வில் பின்பற்ற வேண்டும். அவை நம் வாழ்வை மேம்படுத்தும். இதில் அந்த இணைப்பு சொல் என்ன அப்படின்னு சொல்லி கண்டுபிடிக்கும். இந்த ரெண்டு ஸ்டேட்மெண்ட்டையும் இணைக்கக்கூடிய சொல் என்ன? எஸ், ஏனெனில் அவை நம் வாழ்வை மேம்படுத்தும். ஏனெனில். சரியா? ஒரு சொல்லிற்கு இணையான வேறு சொல் அனிலம் அப்படின்னா என்ன? அனிலம் என்பதற்கு இணையான வேறு சொல் அணிகலம், மயக்கம், தூக்கம், காற்று. அனிலம். எஸ், காற்று. அனிலம்னா காற்று. சரியா? இருபொருள் தருக. உறக்கம் அப்படின்னா என்ன? அறிவு வலிமையா, தூக்கம் உரத்தலா, கூறுதல் எடுத்தலா, நலம் வளம். உறக்கம்.
அறிவு வலிமை. உறக்கம்னா அறிவு வலிமை. ஒரு பொருள் தரும் பல சொற்கள். நாற்று, கன்று, குருத்து, பிள்ளை முதலான சொற்கள் எதனை குறிக்கும்? நாற்று, கன்று, குருத்து, பிள்ளை முதலான சொற்கள் எதனை குறிக்கும்? மணி வகையா, குலை வகையா, இளம் பயிர் வகையா, பிஞ்சு வகையா? எஸ், இளம் பயிர் வகை. இளம் பயிர் வகை. ஒரே எழுவாய்க்குரிய உடன்பாட்டு கருத்தும் எதிர்மறை கருத்தும் தொடர்ந்து வருகின்ற இடங்களில் எவ்வகை நிறுத்தற்குறி இடுதல் வேண்டும்? ஒரே எழுவாய்க்குரிய உடன்பாட்டு கருத்தும் எதிர்மறை கருத்தும் தொடர்ந்து வருகின்ற இடங்களில் எவ்வகை நிறுத்தற்குறி இடுதல் வேண்டும்? காற்புள்ளியா, அரைப்புள்ளியா, முக்காற்புள்ளியா, முற்றுப்புள்ளியா? எஸ், அரைப்புள்ளி. அரைப்புள்ளி. வினைக்கு ஏற்ற மரபு சொல். முறுக்கு சாப்பிட்டான், கடித்தான், தின்றான், உண்டான். தின்றான், முறுக்கு தின்றான். சரியா? பிறவினை வாக்கியம் கண்டறிக. அவன் திருந்தினான், அவனை திருந்த செய்தான், அவன் திருத்தப்பட்டான், அவன் திருந்தவில்லை. இதுல எது பிறவினை? எஸ், அவனை திருந்த செய்தான். அவனை திருந்த செய்தான். வாக்கிய அமைப்பினை கண்டறிக. கண்ணன் நேற்று வந்தான். இது என்ன வாக்கியம்? பிறவினை, தன்வினை, செய்வினை, செயப்பாட்டு வினை. கண்ணன் நேற்று வந்தான், இது எவ்வகை வாக்கியம்? தன்வினை. தன்வினை வாக்கியம். சரியா? தன்வினை. செயப்பாட்டு வினையை எடுத்தெழுதுக. கையை தரையில் ஓங்கி அடித்தார். இதற்கான செயப்பாட்டு வினை எதுன்னு கண்டு எடுத்து கண்டுபிடிங்க. எது செயப்பாட்டு வினை? எஸ், கையை கை தரையில் ஓங்கி அடிக்கப்பட்டது. கை தரையில் ஓங்கி அடிக்கப்பட்டது. சரியா? ரைட். மார்பிள் அப்படின்னா என்ன? தமிழ் சொல்லணும். பளிங்குக்கல், அற அரவைக்கல், விண் நெறிகள், சலவைக்கல். மார்பிள் அப்படின்னா என்ன வரும்?
மார்பிள் அப்படின்னா சலவைக்கல், சலவைக்கல். சரியா? கஸ்டோடியன் அப்படின்னா என்ன? அறிவுரைஞர், குத்தகைதாரர், பொறுப்பாளர், வாடிக்கையாளர். கஸ்டோடியன், கஸ்டோடியன் என்பது எதை குறிக்கும்? கஸ்டோடியன்னா பொறுப்பாளர். கஸ்டோடியன் என்பது பொறுப்பாளரை குறிக்கும். சரியா? ஒர்க் ஷாப் அப்படின்னா என்ன? வேலைத்தளம், பணியாற்றுதல், பட்டறை, வேலைத்திறன். ஒர்க் ஷாப் பட்டறை, ஒர்க் ஷாப்னா பட்டறை. சரியா? ட்ரேட்மார்க் அப்படின்னா என்ன? வணிக குழுமம், வணிக சங்கம், வணிக பொருள் சந்தையிடல், வணிக குறியீடு. ட்ரேட்மார்க் வணிக குறியீடு, வணிக குறியீடு. தான் ஆடாவிட்டாலும் தன் தசை ஆடும். இந்த பழமொழியின் பொருள் என்ன? நெல்லுக்கு உரமிட வேண்டும், சூரியன் தன் கதிரால் வெளிச்சம் தரும், நாய் தன் குட்டியை மழையிலும் வெயிலிலும் பாதுகாக்கும், உரமிட்டால் விவசாயம் செழிக்கும். இதுல எது வந்து தான் ஆடாவிட்டாலும் தன் தசை ஆடும் அப்படிங்கிறதுக்கு பொருத்தமானது? நாய் தன் குட்டியை மழையிலும் வெயிலிலும் பாதுகாக்கும். சரியா? மரபு பிழையற்ற தொடர். அணில் குட்டி, மூங்கில் கொள்ளை, நெற்றால், வைக்கோல் கூட்டம். எது மரபு பிழையற்ற தொடர்? நெற்றால் தான். ஏன்னா வைக்கோல் போர். சரியா? அந்த மரபு பிழையற்ற தொடர். சோளத்தோப்பு, தென்னங்கூட்டம், வேலங்காடு, முருங்க குறும்பை. இதுல எது மரபு பிழையற்ற தொடர்? ஏன்னா தென்னந்தோப்பு, சோழ கொள்ளை அப்படிதான் வரும். சரியா? ஸோ வேலங்காடு தான் சரியா, வேலங்காடு. ஓகேவா? ப்ரௌசர் அப்படின்னா தமிழ் சொல் என்ன? ப்ரௌசர், ப்ரௌசர் யூஸ் பண்றோம்ல, அதுக்கான தமிழ் சொல் என்ன? கைப்பொருள், உலாவி, தொடுபொருள், வலைத்தளம்.
ப்ரௌசர்னா உலாவி, உலாவி. குடும்ப உறவுகள் அன்பு என்னும் நூலால் பிணைந்துள்ளதை உணர்த்தும் பாவேந்தரின் நூல் எது? குடும்ப உறவுகள் அன்பு என்னும் நூலால் அன்பு என்னும் நூலால் பிணைந்துள்ளதை உணர்த்தும் பாவேந்தர். தமிழச்சியின் கத்தி, குடும்ப விளக்கு, எதிர்பாராத முத்தம், புரட்சி கவி. எந்த நூல்? குடும்ப உறவுகளாலே குடும்ப விளக்கு. சரியா? விரல் நுனி என்ற நூலை இயற்றிய கவிஞரை கண்டறிக. விரல் நுனி, விரல் நுனி. பெருஞ்சித்திரனார், முடியரசன், பாவேந்தர், தாராபாரதி. விரல் நுனி யார்? தாராபாரதி, தாராபாரதி. கண்ணதாசனின் இயற்பெயர் என்ன? சுப்பையா, முத்தையா, தங்கையா, ராமையா. கண்ணதாசனின் இயற்பெயர். எஸ், முத்தையா, முத்தையா. சரியா? திராவிட மொழிகளில் பிறமொழி தாக்கம் மிகவும் குறைந்ததாக காணப்படும் மொழி எது? திராவிட மொழிகளிலே வந்து பிற மொழி தாக்கம் ரொம்ப குறைவா இருக்கிற மொழி எது? எஸ், தமிழ் மொழி தான். சரியா? மருந்து பொருள்களின் பெயரில் அமைந்த இரு நூல்கள் எவை? திருக்குறள் நன்னூல், திரிகடுகம் ஏலாதி, நற்றிணை அகநானூறு, அகநானூறு. மருந்து பொருள்களின் பெயரில் அமைந்த இரு நூல். இது பார்த்தாலே தெரியுது. எஸ், திரிகடுகம் ஏலாதி. சரியா? பொருளை கண்டறிக. என்புதோல் போர்த்த. இதுல என்பு என்பதன் பொருள் என்ன? என்பு எலும்பு, சீராக உடல், உயிர். என்பு என்பது எதை குறிக்கும்? என்பு அப்படின்னா எலும்பு. சரியா? ரைட். Welcome welcome, வாங்க வாங்க. ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல். ஃபேக்ஸ் அப்படின்னா என்ன? தொலைநோக்கு இயந்திரம், தொலைநகல் கருவி, தொலைநகல் இயந்திரம், தொலைநோக்கு கருவி. ஃபேக்ஸ் அப்படிங்கிறது தமிழ் சொல். எஸ், உள்ளது உள்ளது உள்ளது.
இருக்கு தினேஷ் பாபு. எஸ், தொலைநகல் இயந்திரம், தொலைநகல் இயந்திரம். சரியா? பிறமொழி சொல்லுக்குரிய தமிழ் சொல் மாஸ்க், தலைக்கவசம், முகமுடி, மூக்கு கவசம், முகக்கவசம். பிறமொழி சொல்லுக்குரிய தமிழ் சொல். ஓகே ஓகே, கண்டிப்பா எடுத்துட்டு வந்துடலாம். முகக்கவசம், முகக்கவசம். மருவு எழுதுக. கும்பகோணம் அப்படின்னா மருவு என்ன? மடந்தை, குடந்தை, சிந்தை, கோயில் நகரம். கும்பகோணம் என்பதற்கான மருவு. எஸ், குடந்தை, குடந்தை. கும்பகோணம்னா குடந்தை. சரியா? எப்போ மாதிரிதான் நம்ம நம்பர் கால் பண்ணுங்க. சரியான நிறுத்தற்குறிகள் இடப்பட்ட தொடர். அடடா எவ்வளவு சிற்பங்கள்! இதுல எதுல வந்து நிறுத்தற்குறி சரியாக உள்ளது? அடடா எவ்வளவு சிற்பங்கள்! எஸ், அடடா எவ்வளவு சிற்பங்கள். சரியா? அது நிறுத்தற்குறிகள் அறிதல். சேரர்களின் பட்டப்பெயர்களில் கொல்லி, வெற்பன், மலையமான் போன்றவை குறிப்பிடத்தக்கவை. சேரர்களின் பட்டப்பெயர்கள்ல கொல்லி, வெற்பன், மலையமான் போன்றவை குறிப்பிடத்தக்கவை. இதுல எது சரியானது? இதுல வந்து எது சரியானது? சேரர்களின் பட்டப்பெயர்களில் கொல்லி, வெற்பன், மலையமான் போன்றவை குறிப்பிட. ஸோ வந்து டி தான் கரெக்ட். ஓகேவா? பேச்சு வழக்கு சொற்களை எடுத்து எழுத்து வழக்கு சொற்களாக மாற்றுக. சிரட்டையில் நீத்து பாகத்தை வடித்து நீட்டினான். இது வந்து பேச்சு வழக்கு. இதை வந்து எழுத்து வழக்கு சொற்களாக மாற்ற வேண்டும். எழுத்து வழக்கு சொற்களாக மாற்ற. கொட்டாங்குஞ்சியில் சோற்றை வடித்து நீட்டினான். சிரட்டையில் மேல்கஞ்சியை வடித்து நீட்டினான்.
சிரட்டையில் மேல்கஞ்சியை வடித்து நீட்டினான் என்பதுதான் சரியா. சரியா? பேச்சு வழக்குல எழுத்து வழக்கா மாற்றும் போது இதான் வரும். ஸோ ஐம்பது கேள்விகள் போதுமானது. ஐம்பது கேள்விகளுக்கு நீங்கள் எத்தனை கேள்விகள் சரியானது என்பதை கண்டிப்பாக கமெண்ட்ல தெரியப்படுத்துங்கள். மேலும் மீண்டும் என்ன பண்ணலாம், நாளைக்கு சந்திப்போம். Thank you, good night.